துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக 2025 ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசூரவேகமெடுத்து பயணிப்பதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். சனி வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் தன்னுடைய பார்வையை பதிப்பதால் குடும்பம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும். குடும்பத்தில் உருவாகக்கூடிய சுப விசேஷ நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள் முழுவதுமாக நீங்கும்.
இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் தன்னுடைய பலம் பொருந்திய பார்வைகளால் பார்த்து வலு உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு.
சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை நினைத்தாலும் திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்ட அடுத்த கணமே அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அதீதமான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. சனி ஏழாம் இடமான முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் 11ஆம் இடமான இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலப்படுத்துவதால் விவாகரத்தான மனைவியை இழந்த கணவனை இழந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மறுமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. வக்ரசனி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் பல விதங்களில் லாபத்தில் உயர்வுகளை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வளர்ச்சிகளை இந்த நேரத்தில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அபரிவிதமான யோக பலன்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். பணம் குன்று போல் குவியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும்.
இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அசூரவேகமெடுக்கும் சனியால் இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சுப நிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற பல்வேறு விதங்களான சங்கடங்களில் மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைக்கக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உறுதியாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான புண்ணிய விஷயங்களை மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடனும் மனநிறைவுடனும் மேற்கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் அனுகூலமான சகாயமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் சனி வக்ரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே நிறைந்திருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சொந்தமாக வீட்டுமனை வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் அதீதமான வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பு அனுகூலமாக சாதகமாக அமையும். வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு மற்றும் புதிய வேலைவாய்ப்பு என பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. நிரந்தரமான வருவாய் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் உண்டு. தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான யோக பலன்கள் நிறைந்த மேன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அடையக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை வக்ரநிலையில் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு உறுதி செய்கிறது. உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி ஏற்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் நிறைய கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு அதிக அளவில் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புதிய முதலீடுகளை தைரியத்தோடு துணிச்சலோடு தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். விற்பனை மற்றும் உற்பத்தி ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் பல்வேறு விதங்களில் குடும்ப முன்னேற்றத்திற்கான பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டு காத்திருக்கக்கூடிய சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
அரசியல் துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் உண்டு. கலைத்துறையில் உங்களுடைய முழுமையான திறமைகளுக்கு நிச்சயமாகவே அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமே இல்லாமல் மற்றவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய விதத்தில் கலைப்பயிற்சி நிறுவனம் போன்றவற்றை ஆரம்பிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் புதிய தயாரிப்புகளை படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கலைத்துறையில் அதீதமாக கிடைக்கிறது. சங்கீதம், சினிமா உள்ளிட்ட மேலும் பல நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள் உடைத்தெறியப்பட்டு அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும், நினைவாற்றல் மேலோங்கும், படிப்பில் முன்னேற்றங்களும் தேர்வில் அதிக மதிப்பெண்களையும் பெற முடியும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கூடுதல் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை தேடி வரும். ஆசைப்படுவதை விட அதிவேகமாக அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்க முடியும். விவசாயிகளுக்கு அதிக அளவிலான தடைகள் உடைத்தெறியப்பட்டு விவசாயத்திற்கு தேவையான அத்தியாவசியமான வசதிகளுக்கு குறைவிருக்காது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் இனிதாக சந்திக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் சனி கருதப்படுகிறார். சனி துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிட்டார்.
ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அவருக்கு நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசியயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பணவரவுகள் அதிகரித்து பணம் குன்றுபோல் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அசூரவேகத்துடன் வக்ரநிலையில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதால் யாராலும் தடுக்க முடியாத யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அசூரவேகமெடுத்து வக்ரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. என்பது மட்டுமில்லாமல் ராகுவும் சனியும் குருவின் பார்வையில் பயணிப்பது கூடுதல் விசேஷ சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. சனி வக்ரநிலைக்கு திரும்பி அசூரவேகத்தில் பயணிக்கும் இந்த நேரத்தில் நவகிரகங்களிலேயே மெதுவாக பயணிக்கக்கூடிய சனி உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சனி வக்ரகதியில் ஐந்தாம் இடத்தில் புத்திஸ்தானத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சனியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற தீராத பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். என்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்ரகதியில் அதிவேகத்துடன் பின்னோக்கி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி சனி நகர்வதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை பலமுறை நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து கையாண்டால் வெற்றிகள் கிடைக்கும். எல்லாவிதமான பணிகளும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றபடியே மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீதிமானாக நியாயஸ்தராக இருந்து கொண்டிருக்கின்ற சனி வக்ரகதியில் அபரிவிதமான வேகத்துடன் பயணிப்பதால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி நேரத்தில் இருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்திலிருந்து சனியின் வக்ரபெயர்ச்சி காரணமாக நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். 2026 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முழுவதுமாக சனி அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக தற்போது வக்ரநிலையில் ஆட்சிபலத்துடன் சொந்த வீட்டில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிப்பதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே அபரிவிதமான முன்னேற்ற யோகங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய கௌரவம் பெயர் புகழ் உயரும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.